தேவனுடைய அன்புக்கு பாத்திரமான அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த பாடத்திலே எல்லா மனிதருக்கும் தேவன் வெளிப்படுத்தின சத்தியம் என்ன என்பதை பற்றி நாம் ஒரு பாடத்தை படித்தோம். ஒருவனுக்கு தேவனுடைய வார்த்தை கேள்விப்படாவிட்டாலும் விசுவாசிக்க தேவன் சிருஷ்டிகர் என்ற சத்தியத்தை விசுவாசிக்க முடியுமா என்று ரோமர் பத்து பதினாலுல ஒரு கேள்வி கேட்டோம். நிச்சயமாக. எப்படி தெரியும்? ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபது வரைக்கும் தேவன் சிருஷ்டிகர் என்ற சத்தியத்தை எல்லாருக்கும் வெளிப்படுத்தியிருக்கிறார். எதன் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார்? உண்டாக்கப்பட்டவைகள் மூலமாக. இப்போ மனிதன் மனிதனுக்கு மனிதன் அறிவிக்காமல் தேவனை பற்றி சிருஷ்டிப்பின் மூலம் அறிந்து கொள்ளும் சத்தியம் என்ன? தேவன் சிருஷ்டிகர் என்ற சத்தியம். இப்ப தேவன் எல்லா மனிதனுக்கும் வெளிப்படுத்துகிற சத்தியம் இதுதான். ஒருவன் தேவனுடைய வார்த்தையை கேள்விப்படாவிட்டால் விசுவாசிக்க இயலுமா? முடியாது. அது என்னது? சுவிசேஷம். இது என்னது? தேவன் சிருஷ்டிகர் என்ற சத்தியம். ஒரு கருத்துல தேவனுடைய வார்த்தை சொல்லப்படாமலே தேவன் சிருஷ்டிகர் என்பதை மனிதன் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ரோமர் ஒன்று பத்தொன்பதுல தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. யார் வெளிப்படுத்தினது? தேவனே அதை ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபது வரைக்கும் செய்திருக்கிறார். எந்த இரண்டு காரியங்களை மனிதன் மனிதனுக்கு தேவன் தெளிவாய் வெளிப்படுத்தியிருக்கிறார்? ரோமர் ஒன்று இருபதுல தேவத்துவமும் நித்திய வல்லமை. இது எப்பொழுதிருந்தே காணப்படும்? உலகம் உண்டானது முதற்கொண்டு. ரோமர் ஒன்று இருபதுல நாம் வாசிக்கிறோம். இப்போ மனிதன், எந்த மனிதனாவது தேவனை பற்றி எனக்கு தெரியாது, தேவன்தான் இந்த உலகத்தை உண்டாக்கினார் என்று எனக்கு தெரியாது, போக்கு சொல்ல முடியுமா? ரோமர் ஒன்று இருபதுல போக்கு சொல்ல மனிதனுக்கு இடமில்லை. அப்படியானால் மனிதர்கள் தேவனை பற்றி அறிந்திருக்கிறார்களா? நான் எப்படி அறிந்திருக்க முடியும் அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. ரோமர் ஒன்று இருபத்தி ஒண்ணுல மனிதர்கள் தேவனை பற்றி அறிந்திருக்கிறார்கள். அறியவில்லை என்று அவர் சொல்லவில்லை. அறிந்தும் தேவனை தேவன் என்று மகிமைப்படுத்தவில்லை. அப்ப தேவனை பற்றி ரோமர் ஒன்று இருபத்தி ஒண்ணுல அறிந்த மனிதர்கள் ஏன் உணர்வில்லாமல் போனார்கள்? அதற்கான காரணம் என்ன? சிந்தனை, தங்களுடைய சொந்த சிந்தனை.
உணர்வில்லாத இருதயம். என்ன சிந்தித்தார்கள்? அவர்கள் எதை பற்றி உணர்வில்லாமல் போனது? தேவனை பற்றி உணர்வில்லாமல் போக அவர்கள் தங்களில் என்ன சிந்தித்தார்கள்? ஒன்னு இருபத்தி ஒண்ணுல தேவனுக்கு எதிராக, தேவன் காணப்படாத அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிந்து போகிற மனுஷர், மிருகங்கள், பறவைகள் ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றுவதை பற்றி சிந்தித்தார்கள். தங்கள் எண்ணத்தில் அவர் எப்படி இருந்திருக்கிறார்கள்? ஞானிகள் என்று. தேவனுடைய எண்ணத்தில் எப்படி இருக்கிறார்கள்? பைத்தியக்காரர்களாக. இன்றும் இருக்கிறார்களா? நிச்சயமாக. யார் இல்லை? தலைவர்கள் என்று எண்ணப்படக்கூடிய அத்தனை மக்களும் ஒரு சிலர் தவிர எல்லோரும் இப்படிப்பட்ட எண்ணம் வைத்திருக்கிறார்கள். அவர்களின் உணர்வில்லாத சிந்தனைக்கு எதிராக கர்த்தர் என்ன சொன்னார்? எனக்கு நீங்க எந்த விதமான சாயலை, ரூபத்தை எனக்கு கொடுப்பீங்க. விக்கிரகங்களுக்கு எதிராக பேசும்போது இவ்வாறு பேசுகிறார். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், இருபத்தி ஐந்தாம் வசனம், நாற்பத்தாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல சொல்றார். இதெல்லாம் கடந்த பாடத்துல படிச்சோம். அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஒன்பதுல தேவனுடைய தன்மை எதற்கு ஒப்பாயிருக்கும் என்று நினைக்கக்கூடாது. அழிந்து போகிற இந்த கல், மரம், மண், பொன் இவைகளுக்கு ஒப்பாயிருக்கும் என்று நினைக்கலாகாது. அப்படியானால் இவர்கள் சிந்தனையும் உணர்ந்து கொள்ளாதும் என்ன? அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிந்து போகிற சாயலுக்கு ஒப்பாக சிந்தித்து மாற்றினார்கள். அப்ப தேவனை அறிந்திருக்கிறார்கள், ஆனால் இவ்விதமாய் அவர்களை மகிமைப்படுத்த மறந்து போனார்கள். தேவன் தான் சிருஷ்டிகர் என்று அவர்கள் அறிந்திருக்கிறார்கள், ஆனால் மறந்து போனார்கள். நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் படிப்பீங்கன்னா இந்த வாதைகளை கொடுக்க அதிகாரம் உள்ளவர் என்பது அறிந்திருக்கிறாங்க. ஆனா மனம் திரும்ப மனதில்லை, கனப்படுத்தவும் மனதில்லை. அடுத்த பாடத்துக்கு இப்ப போறோம். சரி, அப்ப தேவனை இவர்தான் தேவன், இவர்தான் சிருஷ்டிகர், இவர்தான் என்னை உண்டாக்கினவர் என்று அறிந்தும் அவரை மகிமைப்படுத்தாமல் விட்டுவிட்டால் அவர் அப்படியே விட்டு விடுவாரா? மக்கள் நினைக்கிறாங்க, ஆமா நினைக்கிறாங்க. ஆனா அப்படி நடக்கிறதா? ஏதோ நடக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா தேவன் தம்முடைய வேலையில் நீதியாக நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைய பாடத்துல நாமோ இதுதான் படிக்க போறோம். தேவனை தேவன் என்று அறிந்தும் அவரை மகிமைப்படுத்தாதனுடைய விளைவு என்ன? நிறைய மக்கள் நினைக்கிறாங்க அப்படியே விட்டு விடுவார் என்று சொல்லி. தேவன் அப்படியே விட்டு விடுகிறாரா அல்லது வேறொன்றை செய்ய அவர்களுக்கு அனுமதி அளிக்கிறாரா? இல்லை தேவனே விரும்பி அனுமதி அளிக்கிறாரா? இவர்கள் தேவனை கனப்படுத்த விரும்பாமல் பொய்யை நம்புகிறபடியினால் தேவன் அசுத்தத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறாரா?
பாருங்க, அவங்க நினைக்கிறாங்க இதுதான் ரம்மியம் என்று நினைக்கிறாங்க. ஆனா தேவன் அதை வைத்து உண்மையான பிள்ளைகளை புடமிடவும் செய்கிறார். சரி, ரோமர் ஒன்னு இருபத்தி ஐந்துல தேவன் சிருஷ்டிகர் என்ற அந்த சத்தியத்தை அவர் என்னவாக மாற்றினார்கள்? பொய்யாக. அவர்கள் தேவனுடைய சத்தியத்தை மாற்றின பொய் என்ன? ரோமர் ஒன்னு இருபத்தி மூணு முதல்ல இருபத்தி ஐந்து படிப்போம். தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். யார் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர்? சிருஷ்டிகர். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஆமென். அப்ப தேவனுடைய சத்தியம் என்ன? சிருஷ்டிகர். இவங்க மாற்றினது என்ன? சிருஷ்டி. அப்ப சிருஷ்டின்னா நம்ம எல்லோருக்கும் தெரியுது இல்லையா? உண்டாக்கப்பட்ட பொருட்கள், தேவனால் உண்டாக்கப்பட்டது. சிருஷ்டிகர் யார்? அவர்தான் கிரியேட்டர். அவர்தான் இந்த காணப்படுகிறதை சிருஷ்டித்தார். மனிதர்கள் சொல்கிறார்கள் இதெல்லாம் அப்படிலாம் இல்லை, அதுவா வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாத்தையும் படிக்க போறோம் பாருங்க. அதுவா எப்படி வரும்? நீங்க ஒரு கேள்வி கேளுங்க. உங்க வீட்டில் இருக்கிற பொருள் ஏதாவது சின்ன ஒரு அழுக்கான பேப்பரோ அல்லது ஆகாதென்று நீங்கள் போடுகிற குப்பை தொட்டில் போடுற சின்ன சின்ன கழிவுகளோ உங்க வீட்டில் அதுவா வந்துச்சா? தூசி கூட காட்டுல இருந்து வந்துச்சு, எங்கிருந்தோ கிளம்புன தூசி, அதுவா வரல பாருங்க. அப்படியானால் இதை நீங்க ஆமான்னு ஒத்துக்கிறீங்களா? ஆமா. அப்போ அதை குறித்து தேவன் என்ன சொல்றாரு? ஒரு உலகம் என்று பார்க்கிற பொழுது அதற்கான ஒழுங்கமைவு, அதற்கான நடைமுறை காரியங்கள், அதற்கான கிரமம், இதெல்லாம் இருந்தும் போதும் கூட அதுவா எப்படி வந்திருக்கும்? எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் நாலு ஐந்து. ஏனெனில் எந்த வீடும் ஒருவனால் உண்டாக்கப்படும். ஏனெனில் சொல்றார் இல்லையா? அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இதை சொல்லிட்டு தான் சொல்றாரு. ஏன்னா எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, எப்படின்னா, ஏனெனில் எந்த வீடும் ஒருவனால் உண்டாக்கப்படும். தானா வருமா வீடு? அப்ப எல்லாவற்றையும் தானா வராதென்றால் எல்லாவற்றையும் உண்டினவர் யாரு? தேவன்.
அப்ப எது தானா வந்துச்சு? உங்களுக்கு ஒன்னும் புரியல, புரியவில்லை என்பதற்காக ஏதாவது தானா வந்துருமா அப்படி மனிதன் நினைக்கிறான். பாருங்கள், எதுவுமே தானாக வருகிறது இல்லை. எதுவுமே கிரமமாக செயல்படுவது என்றால் அது இயக்குகிறவர் ஒருத்தர் இருக்கிறார். நான் பின்வரும் பாடங்களில் அதை பற்றி காற்று, கடல், மலைகள், ஆறுகள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இதெல்லாம் பார்க்கிறோம். ஒரு கிரமமாக இயங்குது என்றால் அதற்கு உரியவர் யார்? சகலமும் கட்டுப்படுகிறது என்றால் கட்டுப்படுத்துகிறவர் அதிகாரமுடையவர் யார்? காற்றும் கடலும் ஒருவர் கீழ்ப்படுகிறது என்றால் இவர் யார்? நீங்களும் நானும் சொன்னா காற்றும் கடலும் கீழ்ப்படியுமா? ஏன் நம்ம கீழ்ப்படியதில்லை? நீங்களும் நானும் அதை உண்டாக்கணும் கீழ்ப்படிகிறதுக்கு. இப்ப அவர் சொன்னா ஏன் கேட்குது? காரணம் தெரியலையா? பாருங்க, ஒரு பொருளை நீங்க கிரியேட் பண்றீங்க, ப்ராடக்ட் பண்றீங்க, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு சொல்லி கட்டுப்படுத்துறதுக்கு தெரியுமா? வெடிகுண்டு வச்சுட்டு உங்களுக்கு கட்டுப்படுத்த தெரியுமா? அதை செய்தவனுக்கு தெரியும் என்ன எப்படி வெடிக்க வைக்கிறது, எப்படி செயலுக்கு பண்ணு அறிந்தவங்களுக்கு தெரியும். நமக்கு என்ன தெரியும்? சரி, அப்ப காற்றும் கடலும் சூரியனும் சந்திரனும் அது ஒருத்தர் கட்டுப்படுது என்றால் அவர் யாரு? எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் தேவன். இந்த அடிப்படை புரிந்து கொள்ளுதல் மனிதனுக்கு ஏன் வர்றதில்லை? அதனால மனிதன் நினைத்தான் சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுதான். அவன் பொய்யாக மாற்றினான். பொய்யாக எதை மாற்றினான் அவன்? இருபத்தி மூணு. அழிவில்லாத தேவனுடைய மகிமையை மணி மனிதர்கள் எதற்கு ஏதுவாக பொய்யாக மாற்றினார்கள்? அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகள் ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். ஏன் இதை செஞ்சாங்க? தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லை. மனது இல்லாதபடியினாலே இனி தேவன் என்ன செய்யணும்? அப்படியே விட்டு விடுவாரான்னு ஒரு கேள்வி கேட்டோம். விட்டுறாரா? விடுறாரான்னு பாருங்க. ரோமர் ஒன்னு இருபத்தி எட்டு. தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்த படியால். சரி, மனதில்ல, போய் தொலைங்கடா அப்படி விட்டாரா? தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார்.
ஏன் கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்கணும்? விட்டுருவன் என்ன? அப்ப தேவன் நல்லா இருந்தவங்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தாரா? அவர் தேவனை அறிந்திருக்கிறார்கள், அந்த அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லை. அவங்க தேவன் இப்படித்தான் இருப்பார்னு அவங்க யோசிக்கிறாங்க, சத்தியத்தை பொய்யா மாற்றுறாங்க. அந்த வேலை செஞ்சது யாரு? அவங்க தானே. அப்போ தகுதியா அவங்க நடந்தாங்களா, தகாததை செய்தாங்களா? நீ என்ன செய்யணும்? தகாதவைகளை செய்யும்படி விரும்பினபடியால் அந்த விதமான கேடுகெட்ட சிந்தனைக்கு அவர்கள் விருப்பத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார். சும்மா விட்டாரா? ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அவர்கள் சத்தியத்தை விசுவாசியாமல் எதில் பிரியப்படுகிறவர்களா இருந்தாங்க? ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் அக்கினிக்குள்ளாகும்படிக்கு. அப்ப அநீதியில் பிரியப்பட்டா அவங்களுக்கு என்ன செய்யணும்? ரோமர் ஆறு பதினாறுல எதை நீங்கள் பிரியப்படுகிறீர்களோ அதற்கு அடிமைகளாக ஒப்பு கொடுக்கணும். ஆசீர்வாதத்தை விரும்பினால் அது அவனுக்கு எண்ணெயா பாயும், விரும்பாமல் போனால் அது தூரமாய் போகும். சங்கீத புஸ்தகத்தில் சாபத்தை விரும்பினா இன்னும் கூடுதலாக வரும். அப்படியானால் சிருஷ்டிகர் என்ற சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அவர்கள் என்ன செய்யவில்லை? ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடு இருக்கும் ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அங்கீகரியாமல் அவர்கள் போனபடியால் அப்படி நடக்கும். கேள்வியானது ஆரம்பத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்கிறோம். தேவனை அறிந்தும் மகிமைப்படுத்தாமல் விட்டால் அப்படியே விட்டு விடுகிறாரா? ஏன் விடுவது இல்லை? அவர்கள் அப்ப சத்தியத்தை தேவனை அறிந்தும் மகிமைப்படுத்தாமல் விட்டுவிட்டு அவங்க என்ன செய்தாங்க? பொய்யை விசுவாச்சாங்க. இப்ப பொய்யை விசுவாச்சா அவங்களை என்ன செய்யணும்? கேடான சிந்தைக்கு விடணும். சரி, இவர்கள் சிருஷ்டிகர் என்ற சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாமலும் அநீதியில் பிரியப்படுகிறபடியினாலும் சிருஷ்டிகர் என்ற சத்தியத்தை பொய்யாக மாற்றினபடியினாலும் தேவனை அறிந்தும் தேவனை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் போனபடியினாலே தேவன் இவர்களுக்கு என்ன செய்தார்? ரோமர் ஒன்று இருபத்தி நாலு. இது நிமித்தம், இது நிமித்தம்னா தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதபடியால் இனிமேல் இது நிமித்தம் என்ன செய்ய போறாரு? இருதயத்தில் உள்ள இச்சைகள். இது தேவன் காரணமா? ஒருவரோடு ஒருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்புக் கொடுத்தார். இருபத்தி எட்டாம் வசனத்துல ரோமர்ல தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்புக் கொடுத்தார்.
அப்படி விட்டாரா? இப்போ ரோமர் ஒன்று இருபத்தெட்டுல இருந்து இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் தங்கள் தப்பிதங்களுக்கு தகுதியான பலனை அடைய காரணமாயிருந்த இது நிமித்தம், வித்தின் கொட்டேஷன் மார்க், இது நிமித்தம், அது என்ன? அவர்கள் தேவனை அறிந்தும் மகிமைப்படுத்தாமல் போனபடியினாலே, அநீதியில் பிரியப்படுகிறபடினாலே, பொய்யை நம்புகிறபடினாலே, சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அங்கீகரியாமற் போனபடியினாலே இது நிமித்தம். இனி என்ன செய்யணும்? தேவன் அவர்களை இழிவான இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அப்படியே அவங்க என்ன செய்வாங்க? அவளுடைய பெண்கள் சுபாவ அனுபவத்தை சுபாவத்துக்கு விரோதமாக மாற்றிடுவாங்க. அப்படியே ஆண்களும் பெண்களை சுபாவப்படி அணியாம பிரகதாபத்தினால பொங்குவாங்க. ஆணோடு ஆண் அவலட்சணமானதை நடப்பிப்பாங்க. தகுதியான பலனை அடைவாங்க. இது அவங்க ரம் அவங்க உலகம் சந்தோஷமா செய்யுது. ஆனா தேவன் என்ன சொல்றாரு? கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்து தப்பிதத்துக்கு தகுதியான பலனை அடைந்தார்கள். இப்ப ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டுல அவர்கள் தேவன் சிருஷ்டியர் என்ற சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்பட்டபடியினாலே தேவன் என்ன செய்தார்? பதினொன்னு பன்னெண்டு ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம். ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாகும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்க கொடிய வஞ்சகத்தை தேவன் அவளுக்கு அனுப்புவார். ஏமாற்றப்பட்டாங்களா? காரணம் யாரு? அவங்க தான். தேவனை நம்புகிறவங்களை பார்த்து அப்படி விட்டாரா? இல்லை. ஆனா அவங்க எவ்வளவு இது என்ன செய்றாங்க? பாவம் நினைக்கிறாங்களா? இல்ல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அது செய்ய பார்க்கிறாங்க. அவர்களுக்கு அது வெட்கமாய் தோன்றவில்லை, அது மிகவும் பிரியமாய் இருக்கிறது. ஆனால் தேவன் சொல்லுகிறார் அது அசுத்தம் என்று சொல்லி, தேவன் சொல்லுகிறார் கேடான சிந்தை என்று சொல்லி, தேவன் சொல்லுகிறார் கொடிய வஞ்சகம் என்று சொல்லுகிறார், தேவன் சொல்லுகிறார் அநீதி என்று சொல்லுகிறார், தேவன் சொல்லுகிறார் தப்பிதம் என்று சொல்லுகிறார், தேவன் சொல்லுகிறார் அவலட்சணமானது என்கிறார். இது எல்லாம் இச்சை, இழிவான இச்சை ரோகங்கள். இவர்கள் இதை எப்படி சந்தோஷமாய் எண்ணுகிறார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று என்னை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்க முடியும். பாருங்கள், ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அவங்க என்ன செய்யறாங்க பாருங்க. அவங்க இதை ஒரு பாவமா எடுத்துக்கொள்ளாம பிரியமா இருக்கிறதுனால மற்றவங்களை உற்சாகப்படுத்தி இந்த வேலை செய்றாங்கன்னா அதை எவ்வளவு பிரியமா செய்றாங்க பாருங்க. ரோமர் ஒன்று முப்பத்தி ரெண்டு. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரராய் இருக்கிறார் இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்திருந்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் அவைகளை தாங்களே செய்கிறதும் அல்லாமல் அவைகளை செய்கிற மற்றவர்களிடத்திலும் பிரியப்படுகிறவர்களாக இருக்கிறாங்க. பாருங்க, அப்ப இவ்வளவு பெரிய பாவங்கள், எவ்வளவு பெரிய பாவங்கள் அதை பாருங்க, படிச்சு பட்டியலிடுவோம். அப்போ அவங்க தப்பிதங்களுக்கு ஏற்ற பலனை அடைந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமா, கண்டிப்பா அடைந்தார்கள் என்று வார்த்தை இருக்கிறது. இது அறிந்திருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அறிந்திருக்கிறாங்க. அதை பற்றி கொண்டிருக்க மனது இருந்தா இல்ல. தேவனுடைய நீதியான தீர்ப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருக்கிறது. என்னெல்லாம் செய்யறாங்க அவங்க? ரோமர் ஒன்னு இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்னு வரைக்கும் அநியாயம், வேசித்தனம், துரோகம், பொருளாசை, குரோதம், பொறாமை, கொலை, வாக்குவாதம், வஞ்சகம், வன்மம், இதெல்லாம் நிறைஞ்சிருக்காங்க பாருங்க, குறைஞ்சில்ல. புறங்கூறுதல், அவதூறு பண்ணுறது, தேவனை பயக்கிறது, துராகிருதம் பண்றது, அகந்தையா இருக்கிறது, வீம்பு, பொல்லாதவைகளை யோசித்து பிணைக்கிறவர்கள் பெற்றாருக்கும் கீழ்ப்படிய மாட்டாங்க. உணர்வில்லை, உடன்படிக்கை மீறுறாங்க, சுபாவ அன்பில்லை, இணங்க மாட்டாங்க, இரக்கம் இல்லை. இவங்க அறிந்திருக்காங்களா? இந்த பாவத்தை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரவான்கள் என்று அறிந்திருக்கிறார்களா? தேவன் தீர்மானித்திருந்த நீதியான தீர்ப்பு அவங்களுக்கு தெரியுமா? இப்படிப்பட்ட பாவத்தை செய்கிற மற்றவரிடத்துல அவங்க எப்படி இருக்காங்க? பிரியமா. இப்ப இது வந்து ஒரு அழுக்கான சிந்தை என்று உங்களுக்கு தெரியுதா? ரொம்ப பிரியமா மற்றவங்களையும் பிரியப்பட்டு அதை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் நடந்தது? தேவன் சிருஷ்டிகர் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததினாலே, வெளிப்படுத்தின தேவன் சிருஷ்டி என்ற சத்தியத்தை அங்கீகரியாமல் போனபடினாலே, பொய்யாக மாற்றினபடியினாலே, பொய்யை நம்பினபடியினாலே, அநீதியில் பிரியப்பட்டபடியினாலே, தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானபடியினாலே, உணர்வில்லாதபடியினாலே, என்ன பொய்யை நம்பி பல பல அநீதியான கெட்ட காரியங்களை செய்யும்படி ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ தேவன் எனக்கு சிருஷ்டி என்று தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? தீர்ப்பும் தெரியுது, தேவன் யாரென்று தெரியுது, அவங்களுக்கு தெரிஞ்சே எனக்கு தெரியலையே. நீங்க சொல்றீங்களா யாராவது? அப்படியா? சிருஷ்டிப்பின் மூலமாக தேவன் யார் என்று சொல்லுதா? மழையை பார்க்கிறோம், வீடுகளை பார்க்கிறோம், காடுகளை பார்க்கிறோம், ஆறுகளை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம், சூரியனை பார்க்கிறோம். தேவன் என்று சொல்லவே இல்லையே, தெரியலையே. அவங்களை விட மோசமான மக்கள் தான் நாம பண்ண பாருங்க. அவங்களே அறிஞ்சிருக்காங்க.
பாருங்க, கர்த்தர் கர்த்தருக்கு சித்தமானால் இது எப்படி வெளிப்படுத்தினது, எப்படி அறிந்து கொண்ட முடிந்தது, இதை பற்றி நம் வரும் பாடத்திலே, அடுத்த பாடத்திலே நாம் பார்ப்போம். கர்த்தர் சித்தமானால் அதுவரை பொறுமையோடு காத்திருங்கள். இதெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாக இதை சொல்ல வேண்டும். தேவன் சிருஷ்டிகர் என்ற காரியங்களை அவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒத்துக்கொள்ளுகிற மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஒத்துக்கொள்ளாத மக்களுக்கு நீங்கள் சொல்லி என்ன பிரயோஜனம்? வாக்குவாதம் செய்கிற மக்களுக்கு எதுக்கு பிரயோஜனம்? ஆமா என்று சொன்னால் சொல்லுங்கள், வேணாம் என்று சொன்னால் விட்டுவிடுங்கள். தேவன் அவர்களை கட்டாயப்படுத்துவது கிடையாது. வேற ஒரு வேலைக்கு பயன்படுத்துகிறார், அவர்களை வைத்து நம்மை புடைக்கிறார். மெய்யாகவே நாம் இந்த உண்டாக்கப்பட்டவைகளிலிருந்து தேவனை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்பதை பற்றி வரும் பாடத்தில் நம்ம பார்ப்போம். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். நம்ம ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாய் இருக்கிற பரிசுத்த பிதாவே, உம்முடைய பரிசுத்தத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் சிருஷ்டிகராய் இருப்பதற்காக உம்மை கனப்படுத்துகிறோம். உண்டாக்கப்பட்டவைகள் மூலமாக உம்மை வெளிப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவைகளை அறிந்து கொள்ளும்படியான உணர்வை எங்களுக்கு தந்ததற்காக பாக்கியம் உள்ளவர்கள். அவரை மகிமைப்படுத்தும்படியான உணர்வை எங்களுக்கு தாரும். அங்கீகரித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் சத்தியத்தை விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். சிருஷ்டிகரை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் தயவு பாராட்டும். பிதாவை, அவரை மகிமைப்படுத்த கனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவை, எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் நீர் என்பதை ஏற்றுக்கொண்டு உமக்கே நாங்கள் எல்லா கனத்தையும் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பு தேவ பிள்ளைகளே.